எல்லாருக்குமே அதான் சொல்கிறேன், நீங்கள் வந்து முப்பது நாள் ஒர்க் பண்ணுறீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு நாள் இந்த மாதிரி ஒரு கிராமத்து பக்கம் வந்து இயற்கையை ரசிச்சுட்டு போங்க. அதில் வந்து ரெக்கார்டு போட்டிங்களா? அவர் இடம் பட்டர் மோஸ்ட் ரெக்கார்டு பண்ணுறது மறந்துடுறாரு. நான் பேசிடுறேன், அதுக்கப்புறம் அவர் பார்த்தா ரெக்கார்டு போடல அப்படின்றாரு. ஓகே, ஸோ வாவ், படி படிலாம் கிடையாதுங்க இங்கே. ஆக்சுவலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இந்த மாதிரி தான் ஒரு வழி. இந்த வழியிலே தான் ஏறி நம்ம கூட வந்தானுங்க, வண்டி எடுத்துன்னு போயிட்டானுங்க. ஏய் அடா பாவிங்களா.
வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னாக்கா kumbakonam. கும்பகோணத்தில் அதுவும் வெத்தலை தோட்டத்தை தான் போய் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம போகிற வழியே பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப அப்படியே பச்சை பசேன்னு இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபுல்லாக கரும்பு தோட்டம். இப்போ தான் அறுவடைக்கு முன்னாடி ரெடி ஆகிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் அப்படியே பார்த்தீங்கன்னாக்கா தென்னந்தோப்பு, ஆ வாழைத்தோப்பு. அப்பா எவ்வளோ இருக்குதுன்னு பாருங்களேன். வாழைத்தோப்பை பார்த்தாலே அப்படியே பிரமிப்பாக இருக்குது. அதே மாதிரி கிளைமேட்டும் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப சூப்பராக இருக்குது. மழையும் இல்லை வெயிலும் இல்லை, அதுக்கு ஈக்குவலாக நடுவில் ஒரு இது இருக்கும், டோன் இருக்கும்ல. ஸோ அந்த டோனு.
அப்படி இப்போ எங்கே தெரியுமா இருக்கிறோம் நம்ம? இதை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது? இது வந்து வெத்தலை, வெத்தலை தோட்டம். இது ஆக்சுவலாக வெத்தலை தோட்டம். வெத்தலை நம்ம
நல்லா யோசிச்சு பாரு கபில, உன் மொபைல் எவ்வளோ
நாலஞ்சு பீஸாக வாங்கி சாப்பிட்ருக்கோம். ஒரு இதாக வச்சு பார்த்ததில்லை.
மஞ்சள் இஞ்சா வாழை தான்டா அது.
இப்போ பாருங்கள்,
வேற ஏதோ ஒரு பேர் ஒன்று சொல்லுவாங்களே அந்த வாழைக்கு.
இதுல இத்தனை அதுல இத்தனை கிலோ வந்திருக்கு.
இப்படி தான் வெத்தலை ஒரு மரத்தில் அப்படியே சுற்றி இது பண்ணி வளர விடுவாங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மாதிரி நிறையா இருக்கும். மரம் வளர்த்துருப்பாங்க. இதுக்காகவே இந்த மரம் வளர்த்து அந்த மரத்தில் வந்து இந்த இலையை சுற்றி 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 பறக்க விட்ருப்பாங்க. என்னது வளர விட்ருப்பாங்க. ஆமாம், ஒன்றும் இல்லை. ஆக்சுவலாக கோல்டு ரொம்ப ட்ராவல் நிறைய ட்ராவல் பண்ணாலும் ரொம்ப கோல்டு ஆயிடுச்சு எனக்கு. இந்த இடமே பார்த்தீங்கன்னா ரொம்ப செம்மையாக இருக்கும். இப்போ இந்த போகிற இடமே பார்த்தீங்கன்னா தெரியுதுங்களா? இந்த சைடு ஃபுல்லாக தென்னை மரம், இந்த சைடு ஃபுல்லாக தென்னை மரம். இந்த இது மண், இது ஃபுல்லாக மண் ரோடு. அப்படியே பயங்கரமாக இருக்குல்ல. நம்ம ஒரு வழி பார்த்தோம்ல, சைடில் போகிறது வழி. ஸோ அந்த வழி வழியில் வந்து தான் தண்ணி பாய்ச்சுவாங்க இருக்குது. இங்கே பாருங்கள் உரம். இது ஃபுல்லாகவே வந்து வெத்தலை செடிக்கு போகிற ஒரு உரம். நான் ஒரு வழி காட்டினேன்ல, ஆ அந்த வழியில் தான் தண்ணி இது பண்ணுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, தெரியுதுங்களா? இது ஃபுல்லாகவே வந்து அப்படியே தண்ணி இது பண்ணுறது வெத்தலை செடிக்கு. ஸோ நம்ம லைவாக ஒரு வெத்தலையை பிச்சு சாப்பிட்டு பார்த்தா எப்படி இருக்கும் உங்களுக்கு நான் காட்டணும்னு பார்க்குறேன். ஸோ இது ஆக்சுவலாக வெத்தலை. நீங்கள் நம்ம குழுந்து வெத்தலை ஸோ வாவ், பயங்கரமாக இருக்கு இயற்கைங்க. எல்லாருக்குமே அதான் சொல்கிறேன், நீங்கள் வந்து முப்பது நாள் ஒர்க் பண்ணுறீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு நாள் இந்த மாதிரி ஒரு கிராமத்து பக்கம் வந்து இயற்கையை ரசிச்சுட்டு போங்க. ஸோ இதை விட இயற்கையான ஒரு சுவாசம் வந்து எங்கேயுமே கிடைக்காது நேச்சுரலாக. நாங்கள் வந்த நேரம் நல்ல நேரம், மழை காலமாக சரி மழை பெய்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா இதுக்கு முன்னாடி ரெண்டு நாள்லாம் வந்து சரியான மழை போல், ஆ சாரி வெயில். இப்போ வந்து நல்லா இருட்டிட்டு கிளைமேட் நல்லா சூப்பராக இருக்குது. இல்லை இந்த இடத்துல நடந்து கூட வர முடியாது, அந்த அளவுக்கு இருக்கும் வெயில். வெயில் எனக்கு கோல்டு பிடிச்சதுக்கு மெயின் காரணமே அதான். வெயிலில் வந்து நல்லா ஐஸ் வாட்டர், ஐஸ் வாட்டர்னா பன்னீர் சோடா. ம் உங்கள் எல்லாரும் உங்கள் எல்லாருக்கும் இன்னொரு ஒரு விஷயத்தை காட்டுறேன். மயில். இந்த மாதிரி தோட்டத்தில் வந்து அதிகமாக மயில் இருக்கும். ஸோ அதுவும் மயில் தொகை விரிச்சிட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா நம்ப மாட்டீங்க. உள்ளே போ, டே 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 இல்லை ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம், உள்ளே போக விட்றாதடா, உள்ளே போக விட்றாதடா,
அதான் விரிச்சிருந்துச்சு.
உள்ளே போய்
அங்க போண்டா வாடா, இன்னொரு இடத்துக்கு வண்டி பெட்ரோல்
உள்ளே போயிடுச்சாச்சுன்னா அந்த இடத்துல மயில் நின்றுட்டு இருந்தது. நல்லா தோகை விரித்து நின்று இருந்தது. இந்த இந்த பரதேசி போய் அந்த மயிலை துரத்தி விட்டான். ஏன்டா நீ? ஓகே, ஆனால் இங்கே நிறைய மயில் இருக்குது, பார்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது ஒன்று மயில் தான், நிறைய மேலே உட்காந்து இருந்தது, பார்க்கலாம் அந்த மாதிரிலாம்.
நாங்கள் இப்போ உள்ளே வந்துட்டோம். பார்த்தீங்கன்னாவே தெரியும். ஸோ ரெண்டு சைடுமே பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல்லாக வெத்தலை தான். நான் சொன்னல, ஒரு மரம் மாதிரி வளர்த்து அந்த மரத்தில் வந்து இந்த வெத்தலை கொடியை வந்து பர பட விடுவாங்க. கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு அடி இருக்குங்க. என் தலைக்கு மேலே இருக்கும், ஒரு பன்னெண்டு அடி இருக்குது. ஸோ வெயில் வந்தால் கூட நேராக உள்ளே வராத மாதிரி அப்படியே ஒரு மாதிரி காட்டுக்குள்ளே போகிற மாதிரி இருந்தது. ரொம்ப பயங்கரமான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. நாங்கள் நடந்து போகும்போதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ தண்ணி இல்லை. தண்ணி இல்லாத இடத்துல தான் நாங்கள் தைரியமாக நடந்து போயிட்டுருக்கோம்.
எடுக்கிறியா?
தண்ணி இருந்ததுன்னா அந்த ஒரு முட்டி வரைக்கும் தண்ணிக்குள்ளே தான் நடந்து போகணும்.
டேஞ்சர்ஸ் பாய்ஸ், பார்பேரியன்ஸ் இவங்கெல்லாம். ஐயோ பயங்கரமாக இருக்குதே.
வந்து
வந்து ரெக்கார்டு போட்டிங்களா?
போட்டேன்.
அவர் இடம் பட்டர் மோஸ்ட் ரெக்கார்டு பண்ணுறது மறந்துடுறாரு. நான் பேசிடுறேன், அதுக்கப்புறம் அவர் பார்த்தா ரெக்கார்டு போடல அப்படின்றாரு. ஓகே, நம்ம டாபிக் வருவோம். சுற்றி என்ன சுற்றி இருக்குது என்ன இடம்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே வெத்தலை. இது பார்த்தீங்கன்னா இந்த மரத்துல தான் சுற்றி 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 அப்படியே பறக்க விடுவாங்க.
வெத்தலைன்னா உன் ஸ்பீச் இன்னும் பத்தல, உன் ஸ்பீச் இன்னும் பத்தல. மேல
நாங்கள் வந்திருக்க கிளைமேட் வேறு ரொம்ப சரியான கிளைமேட்டு, சரி மழை பெய்கிற மாதிரியே இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், சுற்றி வெத்தலை தான்.
ஆமா, கொட்டாக்குள்ள குரங்கு உட்காந்த மாதிரி இருக்கு.
ஸோ செரிமானத்துக்கு எத்தனை வேலை தேவையோ எவ்வளோ வேணால் எடுத்து சாப்பிட்டுக்கலாம். என் கையில் இருக்கிறதும் வெத்தலை தான்.
ஓச்சி வெத்தலை தின்னதுக்கு எவ்வளவு பெருமை பத்தியா இருக்கு.
பின்னாடி பேட் கமெண்ட்ஸ் நிறையா வரும், அதெல்லாம் கண்டுக்காதீங்க.
தவறு, அதுதான் தவறு.
நடு நடுவில் வழி போட்டிருப்பாங்க. இந்த வழியில் எதுக்குனாக்கா தண்ணி கிட்டத்தட்ட என் முழங்கால் வரைக்கும் என் தண்ணி நிற்கும். ஃபஸ்ட்டு வரும்போது நாங்கள் அப்படி தான் வந்தோம் தண்ணி.
டேய், கொல்லைக்கு சொந்தக்காரன் கூட இந்த மாதிரி பேச மாட்டாங்களா?
அறுவடை பண்ணவங்க கூட இவ்வளவு பேசலடா.
இது ரெண்டாவது முக்கியமான உங்கள்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்.
அரை மணி நேரம் வந்து நின்னுட்டு இவ்வளவு பேசக்கூடாது நீலாம்.
வெத்தலைன்னு சொன்னால் சாதா வெத்தலை இல்லை, கும்பகோணம் வெத்தலை. அதுதான் அதில் ரொம்ப ஃபேமஸான விஷயம்.
இந்த வெத்தலையை பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நான் காட்டுறேன் அவங்க எப்படி பின்னுவாங்கன்னு சொல்லிட்டு
நம்மளுக்கு தெரியும்.
இது கை கட்டுங்க என்ன போறையா அறுத்து வச்சு
தெரியுதுங்களா? ஆக்சுவலாக அது வந்து தென்னையோட இதுதான். அது நம்ம ஊர் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு கயிறு மாதிரி வச்சு அதை நல்லா ஊற வச்சு கட்டுறதுக்காக யூஸ் பண்ணுவாங்க இது.
எது தென்னை மரம் மாதிரி வாங்கி வச்சிருக்கீங்க?
அதுவும் இயற்கையால் வந்த ஒரு விஷயந்தான். இது எதுக்குனாக்கா இதை கட்ட கட்ட தான் அது வந்து அழகாக நேராக கொடி மாதிரி மேலே போய்கிட்டே இருக்கும். ஐயாவோட உடம்பு பார்த்தீங்கன்னா தெரியும், செம அப்படியே ஒரு மாதிரி கட்டு மஸ்தாக இருக்குது. அவரோட அவரோட கை ஆம்சையை பாருங்களேன்.
ஃப்ரெஷ்ஷாக
இவங்கெல்லாம் வந்து சென்னையில் காசு கொடுத்து ஜிம்முக்கு போயின்னுக்கிறானுங்க. இங்கே நார்மலாகவே உடம்பு அங்கே வந்து ஜிம் ஃபிட்டாக தான் இருக்குது. நடுவில் நான் இங்கே சீரியஸாக வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது இவனுங்க என்ன பண்ணிகிட்டு இருக்காங்கன்னா, ஒரு ஃபோனை எடுத்து ஒரு ஃபோட்டோ எடுக்கிறேன்னு சொல்லிட்டு இவங்க பண்ணுற அலப்பறையை பாருங்கள். ம் பா பயங்கரமாக இருக்குல்ல? போதுண்டாப்பா.
பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வெத்தலை தான். போகிற பாதையே வந்து பயங்கரமாக இருக்குது. சுற்றி ரெண்டு சைடுமே வெத்தலை. ஸோ வெத்தலை இதில் பூந்து நம்ம அப்படி அதுதான் பாருங்கள், வெத்தலை பயங்கரமாக அடிக்குது. என்னடா நம்ம கொஞ்சம் சென்னையிலேருந்து வெளியே வந்து அவுட்ரு வரும்போது பார்த்தா ரொம்ப இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. மைண்டு இதெல்லாம் ரிலாக்ஸ் ஆகணும், மனசுலாம் டென்ஷனாக இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு விவசாய இடத்துக்கு வந்துருங்க. இவங்களும் இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே வந்து இருக்கும்போது அவ்வளோ ஃப்ரீயாக பழகுறாங்க. நல்லா ஒரு ரொம்ப வருஷம் பழகுன மாதிரி. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம், இருந்தாலும் அந்த ஒரு அன்பு. ஸோ அந்த அன்பு வந்து கிராமத்தில் மட்டும்தான் கிடைக்கும். அது ஹண்ட்ரட் பர்சன்ட் வேறு எங்கேயுமே அது கிடைக்காது. ஆனால் சென்னை அனுபவத்தில் நான் சொல்கிறேன். நம்ம தண்ணி கேட்டால் கூட கேன் வாட்டரில் தண்ணி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போகிற இதை விட்டு கிராமத்தில் தண்ணி கேட்டால் மோருலேருந்து எல்லாத்தையும் அவ்வளோ இதாக அன்பளித்து கொடுப்பாங்க. இப்போ நம்ம மெயின் ரோடுக்கு வந்துட்டோம். ஸோ பார்த்துங்க, இதான் நம்ம வெத்தலை தோட்டம். வெத்தலை தோட்டத்துலேருந்து இப்போ நம்ம மெயின் ரோடுக்கு வரோம். படி படியெலாம் கிடையாதுங்க இங்கே. ஆக்சுவலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இந்த மாதிரி தான் ஒரு வழி. இந்த வழியிலே தான் ஏறி முள் குத்திச்சே.
ஓகே, வந்தாச்சு. தெரியுதுங்களா ரோடு வெத்தலை தோட்டம். ஓகே, பொதுவாக சொல்லப்போனால் ஊருக்கு அழகே வந்து ஒரு கோவில். ஸோ அந்த மாதிரி வெத்தலை தோட்டத்து பக்கத்துலேயே ஒரு கோயில். இந்த கோயில் இருக்கனால
முனீஸ்வரர் கோயில் அது.
முனீஸ்வரர் கோயிலா? ஐயோ, ரொம்ப ச பவர்ஃபுல்லான சாமியாக இருப்பார் அப்போ கண்டிப்பாக. நாங்கள் கோயிலுக்குள்ளேயே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வருவோம். ம், பேசினா தானே வெட்டுறதுக்கு. இங்கே வந்து எப்போவுமே கிராம சைட்லலாம் வந்து சாமியை மட்டும் நம்ம உள்ளே இருக்க கடவுளோட நம்ம வீட்டில் வளர்க்குற ஜீவனையும் நம்ம கடவுளாக தான் கும்பிடுவோம். ஸோ அந்த மாதிரி பார்த்தாக்கா இவர் எல்லார் வீட்லேயும் இருக்கிற ஒருத்தர். இவரை சொல்லணும்னு அவசியமே இல்லை, நாய். ஸோ எல்லார் வீட்லேயும் இருக்கிற ஒரு தெய்வம் தான் இது. முனீஸ்வரனை இப்போ நான் காட்டுறேன். ஸோ இந்த ஊர் மு முனீஸ்வரன் அவர் தான். பார்த்தீங்கன்னா எத்தனை சூளம் இருக்குன்னு தெரியும். குதிரை. கோயிலுக்கு வந்தாக்கா கண்டிப்பாக நம்ம வந்து ஒரு திருநூறு இல்லை ஏதாச்சும் நம்ம பூசி ஆகணும். அதான் நம்ம கோயிலுக்குன்னு வந்த ஒரு அடையாளம். நம்ம கூட வந்தானுங்க, வண்டி எடுத்துன்னு போயிட்டானுங்க. ஏய் அடா பாவிங்களா, இதுக்கு தான் நம்ம டீமை நம்பி வரக்கூடாதுங்க காய்ஸ். விட்டு ஓட்டானுங்க. ஏய் அடப்பாய், எங்கடா ரெடி பர்கர்ஸ். ஓகே காய்ஸ், அடுத்த வேறு ஏதாவது ஒரு தோட்டத்துக்கு போனாக்கா அங்கே ஒரு வீடியோ நியூ வீடியோஸாக எடுத்து போடலாம். Okay, till then bye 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 bye. பார்த்தீங்கன்னா சுற்றி வெத்தலை தான்.
கொட்டாக்குள்ள குரங்கு உட்காந்த மாதிரி ஒரு உருவம். முப்ப மௌன அங்க ஆடோ.